தொன்னூற்றாறாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா மார்ச் பத்து இம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற உள்ளது. இதற்கான இறுதிப் பரிந்துரை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் பதின்மூன்று பிரிவுகளில் கிறிஸ்டோபர் நோலனின் ஓபன்ஹைமர் படம் இடம்பெற்று ஆதிக்கம் செலுத்துகிறது. இதன் மூலம் அதிக முறை சிறந்த இயக்குனர் பிரிவில் நாமினேட் செய்யப்பட்ட ஒரே இயக்குனர் என்ற பெருமையை எண்பத்தொன்று வயது மார்டின் ஸ்கார்செசி பெற்றுள்ளார். இதற்கு முன்பு ஒன்பது முறை நாமினேட் செய்யப்பட்டு இயக்குனர் ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் முன்னிலையில் இருந்தார். பொங்கல் திருநாளையொட்டி நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு விளையாட்டு நான்காயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நடந்ததற்கான ஆதாரங்கள் நீலகிரி மாவட்டத்தில் கிடைத்துள்ளன. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பழங்கால மனிதர்களின் வாழ்க்கை முறை, கலாச்சாரம், பாரம்பரியம் குறித்த சான்றுகள் பாறை ஓவியங்களின் மூலமாகவும் வரலாற்றுச் சின்னங்கள் மூலமாகவும் நிரூபணமாகியுள்ளன. இதனை தொல்லியல் ஆய்வாளர்களும் உறுதிப்படுத்தியுள்ளனர். கோத்தகிரி அருகே கரிக்கையூர், பொறிவரை பகுதி, தெங்குமரஹாடா, வனங்கப்பள்ளம், உதகை அருகே இடுஹட்டி, கொணவக்கரை, வெள்ளரிக்கொம்பை, மசினகுடி அருகே சீகூர் ஆகிய பகுதிகளில் மனித வாழ்வியல் குறித்த வரலாற்று ஆதாரங்கள் பாறைகளில் ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளன. இதில் கரிக்கையூர் பகுதியிலுள்ள பாறைகளில் நான்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இடை கற்காலத்தில் மெசோலித்திக் பீரியட் மனிதன் கால்நடைகளுடன் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள், மாடுகளுடன் இளைஞர்கள் நடத்திய வீர விளையாட்டுகள் குறித்த ஆதாரங்களும் கிடைத்துள்ளன. மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சந்தை மதிப்பில் மூன்று டிரில்லியன் டாலர் மதிப்பை எட்டியுள்ளது. இதன் மூலம் உலகின் மதிப்புமிக்க நிறுவனங்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இணைந்துள்ளது. இதில் முதலிடத்தில் ஆப்பிள் நிறுவனம் உள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் பன்னாட்டு தொழில்நுட்ப கார்ப்பரேட் நிறுவனமாக அறியப்படுகிறது மைக்ரோசாஃப்ட். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து இல் நிறுவப்பட்டது. கணினிகளை இயக்க உதவும் விண்டோஸ் இயங்குதளம், மைக்ரோசாஃப்ட் முன்னூற்று அறுபத்தைந்து, ஸ்கைப் போன்ற பிராண்டுகளுக்காக மக்களிடையே இந்நிறுவனம் அறியப்படுகிறது. அண்மைய காலமாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்து அதிகம் கவனம் செலுத்தி வருகிறது. தமிழக பள்ளிக் கல்வியில் பதினொன்று, பன்னிரண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு மார்ச் ஒன்று முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. அதற்கு முன் மாணவர்களுக்கான செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி பன்னிரண்டு முதல் இருபத்தி நான்காம் தேதிக்குள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி பிளஸ் இரண்டு வகுப்புக்கு பிப்ரவரி பன்னிரண்டு முதல் பதினேழாம் தேதி வரையும், பிளஸ் ஒன்று வகுப்புக்கு பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையும் செய்முறை தேர்வு நடத்தி முடிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.
சில நீண்ட வழித்தடங்களில் இயக்கப்படும் விமானங்கள் தொடர்பாக பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காக ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு ஒன்று புள்ளி ஒன்று கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளதாக விமான போக்குவரத்து கண்காணிப்பு அமைப்பான டிஜிசிஏ தெரிவித்துள்ளது. விமான ஊழியர் ஒருவர் கூறிய புகாரைத் தொடர்ந்து விரிவான ஒழுங்குமுறை விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருப்பது ஒரே வாரத்தில் இது இரண்டாவது முறையாகும். மெட்ரோ ரயில் நிலையங்களில் வாட்ஸ் அப் மூலம் கியூ ஆர் பயணச்சீட்டு பெறுவதற்கான புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள பயணச்சீட்டு விற்பனை செய்யும் கவுண்டர்களில் பயணச்சீட்டு வாங்கும் பயணிகள் மின்னணு பயணச்சீட்டுகள் பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் விதமாக கவுண்டர்களில் வாட்ஸ் அப் மூலம் கியூ ஆர் பயணச்சீட்டு பெறுவதற்கான புதிய வசதியை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. வாட்ஸ்அப் மூலம் கியூ ஆர் பயணச்சீட்டுகளை பெற சேருமிடம் மற்றும் பயணச்சீட்டுகளின் எண்ணிக்கை குறித்து பயணச்சீட்டு விற்பனை செய்யும் கவுண்டரில் நிறுவப்பட்டுள்ள கீபேட் மூலம் தங்கள் வாட்ஸ்அப் எண்ணை பதிவு செய்ய வேண்டும். பின்னர் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ எண்ணிலிருந்து உங்கள் வாட்ஸ்அப்புக்கு உங்கள் பயணச்சீட்டு விவரங்கள் அடங்கிய கியூ ஆர் பயணச்சீட்டை பெறலாம். இப்பரிவர்த்தனை பாதுகாப்பானது. இதன் மூலம் பயணிகளின் தனியுரிமை உறுதி செய்யப்படுகிறது. இந்தியாவின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இருநூற்று எழுபத்தேழு இராணுவ வீரர்களுக்கு கேலண்டரி விருதுகள் வழங்கப்பட இருப்பதாக உள்துறை அமைச்சகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேலண்டரி விருதுகள் ஒரு வருடத்தில் இரண்டு முறை வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது வீரதீர செயல்கள் புரிந்த இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினத்தன்று இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் காங்கோவில் ஐநா சார்பில் அமைதியை நிலைநாட்டும் படையில் சிறப்பாக பணியாற்றிய பாதுகாப்பு படை படையைச் சேர்ந்த இரண்டு வீரர்களுக்கும் இந்த விழாவில் விருதுகள் Police Medal for Gallantry P M G வழங்கப்படவுள்ளது. ஐசிசி வழங்கும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிறந்த ஒருநாள் கிரிக்கெட் வீரருக்கான விருதை வென்றார் இந்தியாவின் விராட் கோலி. ஒருநாள் கிரிக்கெட்டின் பிளேயர் ஆஃப் the year விருதை அதிக முறை வென்ற வீரர் என்ற புதிய சாதனையும் விராட் கோலி படைத்தார். இந்த விருது நான்காவது முறையாக விராட் கோலிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஜனவரி இருபத்தைந்து நடந்த தைப்பூசத் திருவிழா தேரோட்டத்தில் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் மருதமலைக்கு பால்குடம் ஏந்தியும் காவடி ஏந்தியும் வேல் ஏந்தியும் பாத யாத்திரையாக வந்தனர். அவர்கள் படிக்கட்டுகள் வழியாகவும் மலைப்பாதை வழியாகவும் கோயிலுக்குச் சென்றனர். நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தைப்பூச விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தவிர கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ரேவதி இயக்கத்தில் வெளியான மித்ரமை Friend படத்தின் மூலம் இசையமைப்பாளராகவும் அறிமுகமாகி தொடர்ந்து பீர் மிலேங்கே, இந்தி, அமிர்தம், இலக்கணம், மாயநதி படங்களுக்கு இசையமைத்துள்ளார். பவதாரணி கடந்த ஐந்து மாதங்களாக புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கை சென்ற அவர் அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இலங்கையில் சிகிச்சை பலனின்றி அவர் காலமானார். அவரது உடல் வெள்ளிக்கிழமை மாலை சென்னை கொண்டு வரப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.